அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசரணம். சிக்கல் அருகே உள்ள மிகச்சிறிய கிராமம் பொருள் வைத்த சேரி என்னும் பொரவச்சேரி ஆகும். சிக்கல், பொரவச்சேரி இரண்டும் அடுத்தடுத்து உள்ள பேருந்து நிறுத்தங்கள். இந்த பொரவச்சேரி கந்தசாமி கோவில் என்னும் முருகன் கோவிலில் உள்ள மூலவர், எங்கன் முருகன் கோவிலில் உள்ள மூலவர், எட்டுக்குடி முருகன் கோவிலில் உள்ள மூலவர், இவை மூன்றுமே இந்த சிலைகள் கற்சிலைகள் ஒரே சிற்பியால் செய்யப்பட்டது. நாம் வணங்கும் சிக்கல் சிங்காரவேலன் ஐம்பொன் சிலையால் ஆனவர் ஆவார். பொருள் வைத்த சேரியும் சிக்கலும் அருகருகே உள்ளதால் பொரவச்சேரி கிராமம் மிக அதிகமாக யாருக்கும் தெரிவது இல்லை. உங்களுக்கு சிக்கல் செல்லும் வாய்ப்பு ஏற்பட்டால் நிச்சயமாக பொரவச்சேரி ஸ்ரீ கந்தசாமி முருகப்பெருமான் கோவிலை தரிசித்துவிட்டு வாருங்கள். கண்ணல் ஒத்த என தொடங்கும் சிக்கல் திருப்புகழ். சிக்கல் என்பது நாகப்பட்டினத்திற்கு மிக அருகில் உள்ள ஒரு ஊர். அந்த கோவிலிலிருந்து வேல்நெடுங்கண்ணியிடம் சிங்காரவேலர் வேல் வாங்குகிறார். அந்த வேலை எடுத்து சென்றுதான் திருச்செந்தூரில் சூரனை சம்ஹாரம் செய்கிறார் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஸ்தலம். இந்த திருப்புகழை பாடுவதால் நாம் எதிரிகளிடம் நயவஞ்சகர்களிடம் ஏமாறாமல் இருப்பதற்கு உதவுகிறது. கண்ணல் ஒத்த, கண்ணல் கற்கண்டு கரும்பு போன்ற, ஒத்த அதை போன்ற, மொழி இனிக்கும் மொழியை சொல் பேச்சி பேசி, வேசியர் விலை மகளிர் பொது மகளிர். எல்லா பெரும்பாலான பாடல்களிலும் அருணகிரிநாதர் பொது மகளிர் விலை மகளிர் பற்றி அதிகமாக கூறியுள்ளார். வேசியர் என்பதால் நாம் நேரடியாக பெண்களை தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அவசியமில்லை. நயவஞ்சகமாக நம்மை ஏமாற்றும் இந்த உலகம் மாயை, உலக மாயை, கொஞ்சி கொஞ்சி பேசி மதிமயக்கும் வஞ்சகரின் உலகம் வலை விரிக்கும். அது எப்படிப்பட்டதாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதற்கு அவர் ஒரு அடையாளமாக ஒரு சிம்பலாக கூறுவது பொதுமகளிர் என்பது. நம்மை ஏமாற்ற நினைக்கும் அனைவருமே பொதுமகளிருக்கு சமமானவர்கள்தான். எனவே அவர்களை நினைத்து நாம் கூறலாம். வன் மனத்தை கடினமான மனத்தையும் உருக்கு உருக்க வல்ல லீலையர் காதல் லீலைகள் பல லீலைகள் தெரிந்தவர். கண் வெருட்டி பிரமிக்க வைக்கும் மயக்கும் கண்களை விழித்து விழித்த பார்வையர் பார்வையை உடையவர்கள். இதமாக இனிமையாக பேசி கையில் உற்ற கையில் உள்ள பொருட்கள் எல்லா பொருட்களையும் யாவையும் வை வைத்திடு என கை விரிக்கும் அவர்களது கையை நீட்டி கேட்கும் வீணியர் வீணான பயனற்றவர்கள் கைகள் பற்றி இழுத்து நம்முடைய கைகளை பற்றி இழுத்து மார்முளைதனில் அவர்களது மயக்கும் கண்களின் வலையில் பார்வையில் வீழ்த்த அவர்களது நெஞ்சினில் வீழ்த்த விழ வைக்க பின்னிவிட்ட அழகாக பின்னிய கூந்தலை உடைய சடைக்கு அந்த சடைக்கு உள்ளே உளே மலர் வாசனை மிக்க மலர்களை வைத்து கூந்தலை முடிந்து வைத்திருப்பார்கள். தன்னை வைத்து அதில் தன்னையே வைத்து மலர் தன்னை வைத்து மலர்களை வைத்து இது ஒரு சூதாட்டம் போன்று அவர்கள் எதை வைத்துமே நம்மை ஏமாற்ற தயாராக இருக்கிறார்கள். முடிப்பை நீ அவிழ், இந்த இடத்தில் பண முடிப்பை நீ அவிழ், உனக்கு என்ன வேண்டுமோ நீ அந்த பண முடிப்பை அவிழ் என்றும் கூறலாம். அந்த மலரினை முடிந்த கூந்தல் முடிப்பை நீ அவிழ் என்றும் கொள்ளலாம். என்னும் அற்ப குணத்தர் இவர்களை இந்த சூதாட்டம் போன்று நம்மை பயன்படுத்துபவர்களை அற்ப குணத்தர் ஆசையில் உழலாமல் நம்மை ஆசை காட்டி மோசம் செய்பவரின் ஆசை வலையில் விழுந்து உழலாமல் பெய்யும் கொட்டும் பொழியும் சொல்லப்படும் முத்தமிழில் இயல் இசை நாடகம் மூன்று தமிழிலும் தயாபர தயாபரரே மிகவும் இரக்கமுள்ளவரே அந்த முத்தமிழில் பெரியவரே யாவும் அறிந்தவரே என்ன முத்தர் ஜீவன் முக்தர்கள் என்று நிறைய கூறியுள்ளோம். முக்தி என்பது தன்னைத்தானே அறிதல். தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் செல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா, மாமனிதர்களாக ஆகிவிடுகிறார்கள். சித்தி அடைந்தவர்கள் வள்ளலார் போன்று சித்தி அடைந்தவர்கள் கடவுளை காண்கிறார்கள். கடவுளாகவே மாறிவிடுதல் சித்தி நிலை, தன்னைத்தானே உணர்தல் முக்தி நிலை. துதிக்கவே அவர்கள் துதிக்கவே மகிழ் மகிழ்கின்ற பிஞ்ஞகர்க்கு பிஞ்சகர்க்கு பிஞ்ஞகர்க்கு எப்படி என்றாலும் ஒரே பொருள்தான். தலைக்கோலம் தலையை பல பாம்பு கங்கை நதி பிறைச்சந்திரன் இப்படி தலையை அலங்கரித்துள்ள சிவபெருமான் உரை அவருக்கு உபதேசம் செய்த செப்பு கூறிய அருளிய நாயக நம் முருகப்பெருமான் அருள் தாராய் உன்னுடைய அருளை தருவாயாக.
வன்னி நெருப்பு, நெருப்புக்கு ஒத்த ஒப்பான படைக்கல ஆயுதங்கள் படைக்கலங்கள் உடைய இடம். ஆதிய வன்னி நெருப்பு, ஆதி சூரியன் போன்று தகதகக்கும். ஆதிய என்றால் முதலிய, தோற்றத்திலிருந்து துவக்கத்திலிருந்து உள்ள பொருட்கள், எப்படியும் நாம் பொருள் கொள்ளலாம். துண்ணு அதை பற்றிய, துண்ணு என்பதற்கும் பல பொருள் உள்ளது. கை கொள் கைகளில் உடைய, கை கொள்ளுகின்ற, இப்படியும் கொள்ளலாம். நம்மிடமிருந்து கவர்ந்து, கவர்தல் உடைய, அதாவது அசுரர்கள் தேவர்களின் ஆயுதங்களை கொள்ளையிட்டார்கள் அல்லவா, அவற்றை கைக்கொள் அரக்கர்கள் மாமுடி அவர்களின் பெரிய தலைகள், முடி கிரீடங்கள் அவரது தலைகள் எல்லாமும் மண்ணில் அற்று விழ, அற்று அடியோடு எடுத்து அறுத்து எரிந்து விழச் செய்த மாதவன் மருகோனே, மாதவன் திருமாலின் மருகோனே திருமருமகரே. மண்ணு நிலையான நீடித்த அதோடு இயைந்து உள்ள பொருந்திய பை பனி, பனி என்றால் பாம்பு, விடமுடைய படம் எடுக்கும் பாம்பின் பையில் உள்ள, தலையில் ஒரு விஷப்பை இருக்கும் இல்லையா, உற்ற அதில் உள்ள நீள்விடம் விரைவாக மிகவும் கொடிய விஷத்தை உடைய அதை என்ன விட்டு வேல் விட்டு, அப்படி அந்த விடத்திற்கு நிகரான மிகவும் சக்தி வாய்ந்த வேலினை விட்டு அந்த அசுரர்களை மாய்த்தவர் முருகப்பெருமான். முடுக்கு விரைவாக சூரனை எதிர்வந்த சூரனை மல் உற்று மற்போர் செய்யும் முருட்டு கரடு முரடான முருட்டுத்தனமான மார்பு அற அந்த அசுரனின் மார்பு பிளவுபட அற அடைவாக அவன் தலையை பற்றி சென்னி தலை சென்னியை பற்றி அறுத்த அறுத்து எறிந்த கூரிய கூர்மையான மின் இழைத்த மின் போன்று ஒளிரும் தன்மை உடைய திறத்த படைத்த வேலவ வேலவா முருகப்பெருமானே செய்ய செம்பொன் செம்மையான அழகிய பொன் நிறத்தை உடைய புன தினைப்புனத்தில் இருந்த வெற்பு மலை மான் மான் போன்ற வள்ளியம்மை அணை அவளை அணைத்த மணி மார்பா மணி போன்ற மணிகள் வைர மணிகள் ஜொலிக்கும் அழகிய திருமார்பை உடையவரே. செம் செம்மை வாய்ந்த மனத்தர் நல் மனத்தை உடையவர் மிகுத்த மிகுந்து நிறைய வசிக்கும் மாதவர் மாதவம் பெரும் தவங்கள் செய்பவர் வசிக்கும் நன்மை பெற்ற நல்ல எண்ணம் பெற்ற உள்ள உளத்திலே மலர் மலர் போன்ற செல்வ சிக்கல் செல்வம் நிறைந்த சிக்கலில் செல்வராக செல்வம் நிறைத்து வாழும் நிறைந்து வாழும் சிக்கல் நகர்க்கு உள் மேவிய பெருமாளே முருகப்பெருமானே. செம்மனத்தவர் மிகுந்த மாதவர் நன்மை பெற்ற உளத்திலே மலர் நல்ல எண்ணமுடையவர்கள் செம்மை வாய்ந்த மனமுடையவர்கள் பெருந்தவம் மிக்கவர்கள் ஆகியவர்களின் உள்ளத்திலே விளங்கி நிற்கும் மலர்ந்து நிற்கும் அவரது இதய தாமரையில் நிற்கும் செல்வரே என்றும் பொதுவாக எடுத்துக்கொள்ளலாம். இருந்தாலும் சிக்கல் நகரையும் அவர் மேம்படுத்தி கூறுகிறார் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். தேவர்களின் படைக்கலங்களை கை கொண்ட அரக்கர்களிடமிருந்து மீட்டு கொடுக்கிறார் முருகப்பெருமான். நம்முடைய பொருட்களை அபகரிக்க நினைப்பவர்களிடமிருந்து நம்மை பாதுகாக்கிறார், அபகரித்தவர்களிடமிருந்து மீட்டு கொடுக்கிறார். நம்பி கும்பிடுங்கள் சிக்கல் முருகப்பெருமானை. பாடல். கன்னல் ஒத்த மொழி சொல் வேசியர் வன் மனத்தை உருக்கு லீலையர் கண் வெருட்டி விழித்த பார்வையர் இதமாக கையில் உற்ற பொருட்கள் யாவையும் வை எனக் கை விரிக்கும் வீணியர் கைகள் பற்றி இழுத்து மார்முலைதனில் வீழ பின்னி விட்ட சடைக்கு உளே மலர் தன்னை வைத்து முடிப்பை நீ அவிழ் என்னும் அற்ப குணத்தர் ஆசையில் உழலாமல் பெய்யும் முத்தமிழில் தயாபர என்ன முத்தர் துதிக்கவே மகிழ் பிஞ்ஞகர்க்கு உரை செப்பு நாயக அருள் தாராய். வன்னி ஒத்த படைக்கல ஆதிய துன்னு கைக்கொள் அரக்கர் மாமுடி மண்ணில் அற்று விழச்செய் மாதவன் மருகோனே மன்னு பைப்பணி உற்ற நீள்விடம் என்ன விட்டு முடுக்கு சூரனை
மல் உடற்று முருட்டு மார்பு அற அடைவாக.
சென்னி பற்றி அறுத்து கூரிய மின் இழைத்த திறத்த வேலவ! செய்ய பொன்புன வெற்பு மான் அணை மணிமார்பா! செம் மனத்தர் மிகுத்த மாதவர் நன்மை பெற்ற உளத்திலே மலர் செல்வ சிக்கல் நகர்க்கு உள் மேவிய பெருமாளே!
நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நன்றி, வணக்கம். கந்தன் தருவான் எதிர்காலம்.